Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக சிபிஐமிலிருந்து thozhar selva இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைக்கு மேற்கு வங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்கள்ல பிரச்சாரம் பண்ண narendra modi rahul gandhi மற்றும் திரிணாமுல் congress உள்ளிட்டவர்களை பார்த்து அவர் வைக்கிற விமர்சனம், மாவோயிஸ்டுகள், ஊடுருவல்காரர்கள் இவர்களெல்லாம் ஆதரிக்கிறார்கள், மாவோயிஸ்ட் மொழியிலேயே இவர்கள் பேச தொடங்கி விட்டார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறார்?
இல்ல, மாவோயிஸ்ட் மொழின்னா என்ன சொல்றாரு பிரைம் மினிஸ்டர்? எதை சொல்றாரு?
இல்ல, அவரு மக்கள் மத்தியில மாவோயிஸ்டுகள் என்றால் அவர்கள் வந்து மக்களை வந்து கொலை செய்பவர்கள், அந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தலை உருவாக்க விரும்புறாரு.
இல்ல, குறிப்பா வந்து modi அவர்கள்னா ஃபர்ஸ்ட் ஃபேஸ் தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ்நாட்டுல என்ன வகையில modi அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டார் நீங்க பார்க்கலாம். கேரளாவில் எப்படி பேசினாரு பார்க்கலாம். ஒவ்வொரு ஃபேஸ் மாற மாற அதே மாதிரி எந்த ஏரியாவுக்கு போறாரோ அதற்கேற்றார் போல் என்னன்னா அவர் மாத்தி பேசுவதுல வந்து என்னன்னா ரொம்ப கரை கண்டவரா இருக்காரு.
ம்
அது வந்து இன்னைக்கு நேரத்து இல்லை, அவர் வந்து முதலமைச்சரா இருக்கும்போது இருந்து என்னன்னா எந்த மாதிரியான, அதாவது மக்களை வந்து அறிவற்றவர்களாக, நான் இந்த ஊர்ல பேசுறத இன்னொரு ஊருக்காரன் ஏத்துக்க மாட்டேன்ற மாதிரி கருதி அவர் பிரச்சாரம் பண்றது வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இப்போ ராஜஸ்தான்ல ஒரு பேச்சு பேசுறாரு, அதே பீகாருக்கு வரும்போது வேற வார்த்தையை பேசுறாரு, ஊபிக்கு போகும்போது ஊபியில ஒரு லாங்குவேஜ் பேசுறாரு.
ம்
இப்போ நீங்க பேசின இடம் பாத்தீங்கன்னா ஜார்க்கண்ட்ல, வெஸ்ட் பெங்கால்ல போய் பேசுறது என்னன்னா அங்க வந்து என்னன்னா இது வந்து ஒரு மாவோயிசமும், அதாவது நக்சலிசம் வந்து என்னன்னா இந்த பகுதி மக்களுக்கு வந்து பிரச்சனையா இருக்கக்கூடிய இடமா இருக்குன்றத ஒரு கருத்து இருக்கிறத ஒட்டி, ஸோ அதற்கு எதிராக அவரு அந்த மொழியை பேசுகிறாரு. எனவே வந்து பிரதமர் modi அவர்களுடைய பிரச்சாரத்தை வந்து நம்ம எப்படி பார்க்கறோம்னா, ஒரு எந்த விதமான நெறிமுறைகளுக்கு உட்பட்டு பேசுபவராக பிரதமர் modi அவர்கள் இல்லை.
ம்
ஒரு இந்தியாவுடைய தலைவராக பிரதமராக இருக்கக்கூடிய நபர் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்துக்கோ அல்லது தேர்தல் விதிமுறைகளுக்கு உட்பட்டு பேசாமல் வாக்கு அரசியலுக்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம், எப்படி பேசி வேணாலும் வாக்கு கேட்கலாம் என்னக்கூடிய ஒரு மோசமான இடத்துக்கு வந்து பிரதமர் அவர் போயிருக்கிறாரு. அவருடைய ஒட்டுமொத்த பேச்சையெல்லாம் இன்னைக்கு வந்து ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றது. இப்ப நம்முடைய கேள்வி என்னன்னு சொன்னா, இப்போ மாவோயிசம்னா என்ன, நக்சலிசம்னா என்ன, அல்லது மார்க்சிசம்னா என்ன, இந்த கருத்துக்கள் குறித்தெல்லாம் வந்து ஒரு இந்த இயக்கம் சார்ந்தவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு ஊடகத்துல, கார்பரேட் ஊடகத்துல போறது இல்லை.
ம்
மாறாக இந்த கருத்து குறித்து அதிகார வர்க்கம் என்ன கருத்தோட்டம் வைத்திருக்கின்றதோ அது சார்ந்த விஷயங்கள் தான் இங்க போகின்றது. அப்போ என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து ஒரு அதிகார வர்க்கம் உருவாக்கிய கட்டமைப்பு கருத்துக்குள்ள இருந்தா அது வந்து தனக்கு வாக்களிக்கக்கூடிய விஷயமா மாறும் நினைக்கிறாரு. அதெல்லாம் வந்து உதவியா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த மாதிரியான அதே பகுதி மாநிலத்திலிருந்து வரக்கூடிய வாழ்வாதாரம் சார்ந்த கேள்வி. சரி, மாவோயிசம் நீ சொல்றன்னா இல்ல நக்சலிசம் சொன்னா அதுக்கு தீர்வா பாஜக சொல்வது என்ன?
இப்ப மாவோயிச கருத்து இந்த கருத்து, எனவே இந்த கருத்து வந்து இந்த நாட்டு வளர்ச்சிக்கு உதவாது, எனவே நான் பாஜக இந்த கருத்தை பேசுகிறேன். இன்னொரு இடத்துல போய் சிபிஎம் இந்த கருத்தை சொல்கிறது, சிபிஎம் கருத்து வந்து இதுக்கு வந்து உகந்த செயல் இல்லை, எனவே நான் இந்த மாற்று கருத்து பேசுறேன். அப்படி பேசினார்னா அது ஒரு தர்க்கம் இருக்கும். இது முழுக்க முழுக்க கார்பரேட் மீடியா கட்டமைத்திருக்கக்கூடிய பொது புத்தியிலிருந்து இவர் வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்றார்.
ஓகே, இத ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்றாருன்றது வந்து விமர்சனமா? அப்படி பண்ணணும்ன்றது தானே நம்ம எதிர்பார்ப்பு. மாநிலத்துக்கு மாநிலம் தேவைகள் மாறுபடுதுங்கும் போது இப்ப மாநிலத்துக்கு மாநிலம் பிரச்சாரமும் மாறுபடுங்க. அது வந்து விமர்சனத்துக்குரிய பேசுபொருள் தானே?
இல்ல, இப்ப வந்து ஒரு மாநிலத்தோட உதாரணத்துக்கு வந்து தமிழ்நாடு என்று வரும்போது பாத்தீங்கன்னா தென்னிந்தியா நடக்கும்போது உண்மையிலே வந்து என்னன்னா நம்ம வந்து எஜுகேஷன்ல ஹெல்த்ல ஒரு வட இந்திய மாநிலம் ஒப்பிடும் போது தென்னிந்திய மாநிலங்கள் கல்வியில சுகாதாரத்துல சமூக கட்டமைப்புல ஒரு முன்னேற்றம் இருக்கும்போது அப்ப இந்த இடத்துல என்ன மாதிரியான பிரச்சனை? இப்ப most urbanised state in India வந்து தமிழ்நாடு இருக்கு. அப்ப நகர்ப்புறம் சார்ந்த நகரமயமாக்கல் பிரச்சனை, அது அர்பன் விஷயத்துல நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அந்த விவாதத்தை ஒரு முன்னிலை நடத்தலாம். இப்போ ராஜஸ்தான் மாதிரி அப்ப மாநிலம் வட மாநிலங்கள் போகும்போதுனா அங்க விவசாயிகள் பிரச்சனை என்ன, அதற்கு என்ன தீர்வு என்பதை அங்க வந்து முன்வைக்கக்கூடியதா இருக்கலாம். பின்தங்கிய கல்வி ரீதியாக சமூக ரீதியாக பின்தங்கிய மக்கள் வந்துன்னா அங்க வந்து அடிப்படையா நாங்க என்ன செய்ய போறோம், செஞ்சோம் அப்படின்றது பேசலாம். அது உண்மையிலேயே அந்தந்த பிராந்தியம் சார்ந்து அந்த பகுதி சார்ந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் சார்ந்து பேசுவது என்பது வந்து தப்பே கிடையாது, அப்படிதான் பேசணும். ஆனால் modi அவர்கள் பேசுவது என்னன்னு சொன்னா பிரிவினைவாத அடிப்படையில பேசுறாரு. எங்க எந்த பகுதி மக்கள் அதிகமா இருக்கிறாங்களோ அதற்கு எதிராக பிரச்சாரத்தை உருவாக்கக்கூடிய வேலை இருக்கு. இப்போ இந்துக்கள் ஓட்டு தான் ஒரு இடத்துல தேவன் முடிவு வந்த உடனேன்னா இஸ்லாமியர்களை குறிவைத்து வந்துடனா ஊடுருவல்காரர்கள் என்ற கூடிய இடத்துல வந்து ஒரு பேசக்கூடிய இடத்துக்கு போகுது.
எந்த ஊர்ல எதை சொன்னா ரெண்டா பொழக்க முடியுமோ அதை பேசுறாரு.
அதுதான் எப்ப எந்த அளவுக்கு வந்து மக்களை வந்து பிளவுபடுத்தக்கூடிய வேலை. அதே வந்து இன்னொரு ஒரு ஊருக்கு போறாரு, இப்ப பீகார்ல போய் பேசுறாருன்னா பீகார்ல பேசணும்னு செய்யறாருன்னா அங்க வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் அங்க ஒரு மண்டல் கமிஷனுடைய ஒரு கருத்து இருக்குன்னா அங்க வந்து என்ன சொல்றாரு, உங்க பிற்படுத்தப்பட்டவர்கள் இவருடைய வாக்குகள்லாம் வந்து உங்க இடத்துல வந்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அந்த கருத்தோட்டத்துக்கு போகுது. அப்போ பேசக்கூடியது முழுக்க முழுக்கன்னா பிரிவினைவாத சிந்தனை பேசுவது. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய அரசியலமைப்பு சாசனம் நமக்கு வழிகாட்டிருக்கக்கூடிய அடிப்படையில பேசாம தேர்தலுக்காக தேர்தல் அரசியலுக்காக பேசக்கூடிய இடத்தை தான் நம்ம விமர்சிக்கிறோம்.
ஓகே, அடுத்ததா தேர்தல் ஆணையம் அதனுடைய செயல்பாடுகள் வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாகக்கூடிய சூழலை பார்க்க முடியும். முதலாம் கட்ட தேர்தல்ல இருந்து நான்காம் கட்ட தேர்தல், இன்றைக்கு 5th face polling. நம்ம இந்த காணொலியை வெளியிடும் பொழுது போலிங் முடிஞ்சு 17Cல எல்லா பேருக்கும் கையெழுத்து போட்டு ஒரு நம்பர் எழுதி கொடுத்துருவாங்க. ஆனா நாளைக்கு இதே நம்பர் தான் தேர்தல் ஆணையம் சொல்லுமான்னு கேட்டோம்னா நாங்க மாத்திதான் சொல்லுவோம்னு உறுதியா சொல்றாங்க. ஏன்னா அது வந்து எழுதி கொடுக்கறதெல்லாம் வந்து இப்ப ப்ரொவிஷனல் தான், அதெல்லாம் வந்து ஒரு தோராய எண்ணிக்கை தானே தவிர உறுதி எண்ணிக்கை கிடையாது. எண்ணுறப்ப நாங்க உழப்போம்ல, அதுதான் உறுதியான எண்ணிக்கை அப்படின்றத சொல்றாங்க. நம்பரை கொடுக்கறது கொடுக்காம மறுக்கிறது அப்படின்றது குறித்த தேர்தல் ஆணையத்துடைய நிலைப்பாடு இதை எப்படி பாக்குறது?
அதாவது எனக்கு ஞாபகம் வரும்னா, தேர்தல் ஆணையம் வந்து இந்தியாவில ரொம்ப பங்கம் பண்ணி அதை கலாய்ச்ச ஒரு ஆள் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டு அமைச்சர் பிடிஆர் தான். ரெஸ்ட் இன் பீஸ்ன்னு போயிட்டார் அவர். தேர்தல் ஆணையம் வந்து எந்த நடவடிக்கை எடுக்காமன்னா இந்த கல்லறையில் எழுதுவோம் தெரியுமா, இறந்துட்டு அப்புறம் ரெஸ்ட் இன் பீஸ் சொல்லிட்டு அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தினாரு. அது வந்தா வந்து தொடர்ந்து நடக்கிறத பார்க்கலாம். பட் இப்போ நீங்க வந்து இவிஎம் மிஷின் அந்த தேர்தலில் பயன்படுத்த ஆரம்பிச்ச 1998ல இருந்து இப்ப நம்ம 2004ல இருக்கோம். 98ல இருந்து 2004 வரை பல்வேறு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல் நடந்திருக்கின்றது. இந்த தேர்தல்கள் எல்லாம் இந்த ஃபார்ம் 17C fill பண்ணி ஒரு சின்ன மைனர் இது வரும், நைட்டு வந்து கொடுக்குற லேட்டாகும், காலையில் ரொம்ப அது அந்த பர்சன்டேஜ் எல்லாம் இப்ப நம்மளும் தேர்தலில் பூத் ஏஜென்டா இருப்போம், 17C form கொடுப்போம். இப்ப அதே மாதிரி இந்த நீங்க பொட்டி வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, வாக்கு பெட்டி, அங்க நைட்டு போய் சேருவோம், பெட்டி எடுத்துட்டு போய் கொடுப்போம் பாத்தீங்களா.
ஆமா.
அங்க நைட்டு நம்ம வந்து கொடுத்து அந்த இடத்துல ஒப்படைச்சிட்டு அங்க செக் பண்ண சொல்லுவாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் பாவம் எல்லாம் டீச்சர்ஸ் ஒரு அரசு தானே, இவங்க எல்லாம் சேர்த்து எடுத்து வந்து தொகுத்து நைட் உட்காந்து கம்ப்யூட்டர் இதெல்லாம் நம்ம நேர்லயே பார்த்துருக்கோம். ரொம்ப ரொம்ப மைனர் டிஃபரன்ஸ் தான் வரும் அதை பொறுத்த வரைக்கும். ஆனா 98ல இருந்து ஆரம்பிச்ச இந்த விஷயத்துல இதுதான் முதல் முறையாக இந்த தேர்தல்ல ஒரு எவ்வளவு வாக்குப்பதிவு ஆகினது என்பதை சொல்வதற்கு அதிக நாள் எடுத்தது இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவு எண்ணிக்கை தான். அதுவும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டம் தான் 11 நாள், 11 நாளா இருக்கு. நீங்க ஏப்ரல் 19 அன்னைக்கு election commission வந்து 60%, ஏப்ரல் 30 வந்து 66.10ன்றாங்க. அப்போ நீங்க வந்து அதுவும் சதவீதத்தை சொல்றாங்க, போலிங் பூத் வைஸ் சொல்ல. நம்முடைய எங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி இதை வந்து அப்பவே விமர்சனத்துக்கு உட்படுறாரு. ரெண்டாவது நாள் நீ ஏன் அப்படி பண்றீங்க, உங்களுக்கு என்ன கடிதம், எந்த பதிலும் இல்ல. ஈசியோட கொடுமை தேர்தல் ஆணையம் என்னன்னா, ஒரு கடிதம் வந்து ஒரு அரசியல் கட்சி அனுப்புனா அதுக்கு எந்த பதிலும் சொல்லல. அந்த அளவுக்கு இந்த வந்து ஒரு பெரிய ஒரு பொறுப்பற்ற தன்மையோடு அரசியலமைப்பு சாசனம் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சொல்லியிருக்கிறதோ அதை செய்ய வந்து தேர்தல் ஆணையம் தவறு இருக்குன்னு நம்ம பார்க்க முடிகிறது. மே 10ஆம் தேதி அன்னைக்கு என்னன்னா, இந்தியா கூட்டணி கட்சியினுடைய பெரும்பான்மை கட்சி, அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் தேர்தல் ஆணையத்துக்கு அலுவலகத்துக்கு போயிருக்காங்க டெல்லியில. 3 பேர், அவங்க 3 பேர் இருந்திருக்காங்க. அவங்ககிட்ட இந்த கேள்வி எல்லாம் கேட்கறாங்க, என்னப்பா என்ன இது மாச்சுன்னு சொன்னா ஒன்னுத்துக்கும் பதிலே இல்லை அவங்க கிட்ட. ஃபுல் ஃபிளெஜ்டு 3 தேர்தல் ஆணையம் உட்கார்ந்து அரசியல் கட்சிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. எங்க கட்சி சார்பாக நிரோத்பால் பாஸ் கூடிய தலைவர் வந்து போனாரு. அவங்க எல்லாம் கேட்கறாங்க, எதுக்குமே பதில் சொல்லலையா. என்ன கேட்டாலும் 3 தேர்தல் ஆணையரும் பதில் சொல்லாத மட்டுமே, நீங்க ஏன் எங்க பேரை வந்து ரிப்பேர் பண்றீங்க, பொது தளத்துல போயிட்டு எங்க ஏன் ரிப்பேர் பண்றீங்க, நீங்க ஏங்க டேமேஜ் பண்றீங்க, இப்படிதான் அவங்க வந்து தேர்தல் ஆணையர்கள் பதில் சொல்லிருக்காங்க. கண்டி ஏன்டா 11 நாள் ஆச்சு, செகண்ட் ஃபேஸ் வந்து சொல்றது 4 நாள் ஏன் டிலே ஆச்சு, அந்த டிலேல பார்த்தா 1 கோடி வாக்கு ஆயிடுச்சு.
ஆமா ஆமா.
ஃபேஸ்ல நம்ம 1%, 2%, 3% கூட்டம் 1 crore 1 crore எங்கேயா இருந்தா, எங்க போனா, எங்க இருந்து வந்தான்? அந்த பெண்ணோ ஆணோ அந்த வாக்காளர்கள் வந்து எங்க வந்தா பதில் சொல்ல வேண்டியது இல்லையா? இப்ப சுப்ரீம் கோர்ட்ல அந்த கேஸ் வரும்போது ஈசி சார்பாதான வக்கீல் இருக்காங்க பத்தில, அந்த அளவுக்கு திமிரெடுத்து பேசியிருக்கான். யாரை பார்த்து? அந்த பிரசாந்த் பூஷன் ஏடிஆர் வழக்கு சார்பா பிரசாந்த் பூஷன் வர்றாரு.
ஏடிஆர்.
இவருக்கு எப்பவுமே இந்த மாதிரி கேஸ் தான் வரும்னு சொல்லிட்டு அவரை கலாய்க்கிறான்.
ஆஹா.
யாரு? ஈசி சார்பா பேசுற அட்வொகேட். அப்புறம் ஜட்ஜே தலையிடுறாரு, யோ நீ உன் கேஸுக்கு நீ பேசிய, நீ ஏன் அவரை கலாய்க்கிற, நான் நைட்டு ஃபுல்லா உட்காந்துட்டு கேஸ் நடத்துறேன், நீ பதில் சொல்லியான்னு சொல்றாரு. அப்போ எந்த அளவுக்கு பொறுப்பற்றவர்கள கிட்டத்தட்ட அவங்க வேணும்னு என்னன்னா அவங்களோட வேலையை செய்யாமல் போயிருக்கு என்பதை வந்து பார்க்க முடிகிறது. இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வகையில வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய அரசியல் அமைப்பு நடவடிக்கையில் வந்து மிகப்பெரிய சிக்கலுக்கு உள்ளாக்கி போகிறது என்பதுதான் வந்து நமக்கு புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு இந்த இந்திய நாடாளுமன்ற ஜனநாயகம் என்பது நாம் அரசியல் ரீதியாக அரசியலமைப்பு சட்ட ரீதியாக ஏற்றுக்கொண்டு செயல்படக்கூடிய ஒரு அரசியல் ஜனநாயகம் தான் இங்க இருக்கிறது. ஆனால் இந்த அரசியல் ஜனநாயகத்தை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை RSS பாஜக வந்து என்னன்னா முழுமையாக சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே என்னன்னா நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு பக்கம் இருக்கக்கூடிய இப்ப உச்ச நீதிமன்றம் கிட்டத்தட்ட பல்வேறு வழக்குகள்ல இப்ப உச்ச நீதிமன்றத்தோட வாய்ஸே நீங்க மாறுதலாம்.
ம்
ஏன் வாய்ஸ் மாறுதுன்னா கீழே இருக்கிற மக்கள் உணர்வு மாறிடுச்சு. அதே சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி இருந்தது, ஆனா கீழே மக்கள் மத்தியில பாஜக எதிர்ப்பு அதிகமான உடனே உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பும் பாத்தீங்கன்னா வேற ஒரு கட்டத்துல இருந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம என்னன்னா இன்றைக்கு வந்து இந்த தேர்தல் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசியல் கட்சிகள் மட்டுமல்ல, மக்கள் அமைப்புகள், ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஒரு இதுல வந்து பங்கு இருக்கதான் மாறுகிறது. ஒரு புறம் நம்ம 17C எதெல்லாம் வந்ததோ அதெல்லாம் லிஸ்ட் போடுன்னு சொல்லணும். லோக்கல் லெவலில் கிராஸ் செக் பண்றது. இப்போ வந்து இந்த ஒரு மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி, தென் சென்னை, வட சென்னை நாடாளுமன்ற தொகுதி தான் அங்க நம்மளுடைய பூத் ஏஜென்ட் 17C ஃபார்மையும் இதை ஒப்பிட்டு கிராஸ் செக் பண்ணக்கூடிய விடையெல்லாம் நம்ம வந்து உருவாக்க வேண்டிய, கீழே இருந்து தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. இது ஒரு பார்ட்.
ம்
இன்னொரு ஒரு பார்ட் என்னன்னா, கட்டாயம் வந்து தேர்தலில் வந்து பாஜக வந்து தோல்வி சந்திக்க போது என்பது உறுதியாயிடுச்சு. அப்படி உறுதியான போது இந்த தேர்தல் ஜனநாயகத்துல பாஜக தோற்றாலும் அவர்கள் வந்து இதை வந்து எளிமையா விட்டுட்டு போகலாம் தெரியாது. அப்போ இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் அமைப்புகள் இந்த ஜனநாயகத்தை பாதுகாத்துக்கு தெருவில் இறங்கி போராடக்கூடிய ஒரு சூழல் வெகு நாள் இல்லை. நான் வெறும் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் மட்டும் சொல்ல, இந்த நாட்டு மேல அக்கறை கொண்ட ஒவ்வொரு மக்களும் இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு தெருவுக்கு வர வேண்டிய சூழல் இன்னும் வந்து அதிக நாள்ல இருந்தா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ம் ம். ஆனா அப்படி வருவதற்கான வேலையை செய்ய வேண்டிய பொறுப்போ அல்லது கடமையோ யாருக்கு இருக்கு? அது ஏடிஆர் மாதிரியான கட்சியை தான் இந்த கேஸை நடத்துறாங்க. கட்சிகள் இதை முன்னெடுக்கிறதுல பெரிய தொய்வு இருக்குன்ற ஒரு விமர்சனம் வருது.
இல்ல, ஏடிஆர் பண்றது நம்ம பாராட்டுக்குரிய விஷயம். ஆனா வந்து வெறும் வந்து இப்போ உதாரணத்துக்கு தேர்தல் பத்திரம் வழக்கு வந்தோம்னா ஏடிஆர் தான் போட்டாங்க. சிபிஎம் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸா வந்து அதுல வந்து வழக்குல தலையிட்டு இருக்கு. நம்ம வந்து தேர்தல் பத்திரம் வழக்குல வந்து என்னன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரே ஒரு கட்சி தான் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு செயல்பட்டது உங்களுக்கு தெரியும். பல நேரங்கள்ல வந்து இந்த மாதிரியான ஏடிஆர் அமைப்புகளோ பல்வேறு தன்னார்வ அமைப்புகளோ இண்டிவிஜுவல்ஸ் ஒர்க் பண்றாங்க. சிலது ஏடிஆர் தன்னார்வ அமைப்புகள் போடும்போது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து வழக்கு போட்டு அதை எதிர்கொண்ட விஷயங்களும் இருக்கின்றது. பட் இது வந்து என்னன்னா இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய அடிப்படையில சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய என்னென்ன வாய்ப்பு இருக்கோ அதை வந்து ஒரு நீதிமன்ற வகையில வந்து அது முன்னெடுக்கிறது நல்ல விஷயம். யார் பண்ண ஒரு விஷயம். பட் இது வந்து யார் பண்ணுதுன்ற கேள்வி என்ன வருதுன்னா, இங்கதான் என்னன்னா நம்முடைய சமூகம் வந்து என்னன்னா நம்முடைய அமைப்பு என்ன இருக்குன்னா, நம்ம நாடாளுமன்ற ஜனநாயக அமைப்பு ஒரு அரசியல் ரீதியாக செயல்படுவதை தாண்டி நம்ம கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் செயல்படுறோம். நமக்கும் பொறுப்பு இருக்கு, உங்களுக்கும் பொறுப்பு இருக்கு, வாங்க அந்த பங்கேற்பு ஜனநாயகர்களே அதிகம் குறைஞ்சிருக்கு.
ஆமா.
இப்போ உதாரணத்துக்கு நீங்க உள்ளாட்சி தேர்தல் நடக்குது, பஞ்சாயத்து தேர்தல் நடக்குது. பஞ்சாயத்து தேர்தல் நடக்கிறது எப்படி? எல்லாரும் இந்த ஜனநாயகத்தை பங்கேற்பதற்காக தான் உள்ளாட்சி தேர்தல் கொண்டு வரோம்.
ம்.
ஆனால் உள்ளாட்சி தேர்தலுடைய நீங்க வந்து உள்ள எந்த ஒரு நகராட்சியோ பேரூராட்சியோ மாநகராட்சியோ பாத்தீங்கன்னா இந்த அமைப்புகளோட வந்து தலைவர்கள் முடிவு எடுக்கிறது கிடையாது, அதிகார வர்க்கம் தான் முடிவு எடுக்குது.
ம்.
நீங்க இப்ப வந்து உங்க ஊர்ல வந்து இப்ப உதாரணத்துக்கு சென்னையில எனக்கு வந்து எந்த ஊர்ல பஸ் ஸ்டாண்டு வரணும், எங்க சாலை இருக்கணும், எங்க காவா ஓடணுன்றதுக்கு வந்து என்னன்னா இந்த சென்னையில இருக்கிற நான் தீர்மானம் கிடையாது. இந்த சென்னை எப்படி இருக்கு என்பதை எங்கோ இருக்கக்கூடிய கடன் கொடுக்கிற வங்கி தான் தீர்மானிக்குது.
ம்.
அப்போ நான் இந்த ஊர்ல இருக்கிற மேயரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்கிட்ட உரிமை இருக்குது, கவுன்சிலர் தேர்ந்தெடுக்க எனக்கு உரிமை இருக்கு.
ம்.
ஆனால் என் நகரத்தை எப்படி தீர்மானிக்கின்றதுக்கான உரிமை என்கிட்ட இல்லை.
ம்.
அப்போ இது முழுக்க முழுக்க நான் ரொம்ப சைலண்டாவே இந்த ஜனநாயகத்தை பங்கெடுத்தாலும் முடிவெடுக்கிற இடத்துல வந்து நீங்க தலைவரா இருந்தாலும் அந்த மாதிரி இடங்கள் செய்ய முடியாத சூழல் ஒரு கொஞ்ச காலம் உருவாகிட்டே இருக்குது. அப்போ இதெல்லாம் புரிந்து கொண்டு இதுல இருந்து நம்ம செயல்பட வேண்டியிருக்கு.
ம்.
இப்போ இதுக்கு வந்து அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு எல்லா அரசியல் கட்சிகளும் இப்போ வந்து ஒரு பிரதான அரசியல் கட்சிகள் இதுல வந்து பெரிய கவனமே செலுத்துவதில்லை.
ம்.
நீங்க தமிழ்நாடா இருந்தாலும் பெரிய மாநிலம் இருந்தாலும் பாத்தீங்கன்னா நேஷனல் பார்ட்டிஸ் பிரதான அரசியல் கட்சிகள் தேர்தலில் வாக்கு அரசியல், வாக்கு வாங்குறோம், ஜெயிக்கிறோம், அதோட போயிடுறாங்க. ஆனா ஆல்வேஸ் பீப்புள்ஸ் மூவ்மெண்ட்ல இருக்கிறது யாரு பாத்தீங்கன்னா தேர்தல் அரசியல் வெற்றி பெற முடியாதவர்கள், தேர்தலில் பிரதான வெற்றி அடைய முடியாத கம்யூனிஸ்ட் கட்சிகள், சில அமைப்புகள், இவர்கள் தான் பாத்தீங்கன்னா மக்களை அரசியல் மயப்படுத்தக்கூடிய வேலையில தினசரி ஈடுபட்டு கொண்டே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
சோ இவங்கெல்லாம் செயல்படக்கூடிய வேலையினாலதான் பிரதான அரசியல் கட்சிகள் அரசியல் ரீதியா வெற்றி பெறவே முடியுது. அப்ப இந்த ஜனநாயகத்தை பாதுகாக்கிற வேலை யார் பண்றாங்கன்னா, அல்லது மக்களோடு அரசியல் ரீதியாக அவங்கள வந்து வாங்க அரசியல் மயப்படுத்தக்கூடிய வேலை யார் சொன்னா இந்த அமைப்புகள் தான் செய்கிறது.
ம்.
ஆனா அந்த அமைப்புகளுக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இல்லை. அப்போ இதை வந்து பிரதான அரசியல் கட்சிகளும் புரிந்து கொள்ளணும். நீ தேர்தல் அரசியல நீ ஜெயிக்கணும்னா கூட என்னன்னா இந்த மக்கள் வந்து அரசியல் மயப்படுத்தப்படாமல் நீ ஜெயிச்சிட முடியாது. எனவே உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு என்பதை அவர்களும் புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது.
cpim கூட ஒரு பிரதான கட்சி என்ற அடிப்படையில் தான் நம்ம இதை தொடர்ந்து விவாதித்துக் கொண்டே இருக்கிறோம். ஆனா modi அவர்கள்
இல்ல, நான் பிரதான அரசியல் கட்சின்றது நான் எப்படி சொல்ல வரேன்னா, இப்போதைக்கு ஒரு எண்ணிக்கை அடிப்படையில் இப்ப பார்லிமெண்ட் எண்ணிக்கையில பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரதானமா இல்ல, பட் மூவ்மெண்ட் வைஸ் நம்ம பிரதானமா இருக்கும்.
புரியுது. நிச்சயமா. இப்போ இவ்வளவு சூழலுக்கு மத்தியில பிரதமர் modi நேரடியாக கம்யூனிஸ்டுகளை பார்த்து ஒரு விமர்சனத்தை வைக்கிறான். கம்யூனிஸ்டுகள் பேசக்கூடிய இந்த தத்துவத்துல எனக்கு விமர்சனம் இருக்கு, அல்லது இது தப்பா இருக்கு, இல்ல இது மக்களை வந்து ஒழித்துரும் அப்படின்னு என்னன்னாலும் அவர் அதுக்குள்ள பேசலாம். ஆனா கம்யூனிஸ்ட் அல்லது வந்து கம்யூனிஸ்டுகள் தொடர்பான வார்த்தைகளை எடுத்து வைத்துக் கொண்டு அதை congress மீது, அதை திமுக மீது, அதை திரிணாமுல் மீது அப்ளை பண்ணி பேசுறது, மாவோயிஸ்ட் மொழியில இவங்க எல்லாம் பேசுறாங்க, அர்பன் நக்சல்களா இவங்க எல்லாம் மாறிட்டாங்க அப்படின்னு பிரச்சாரத்தை தொடர்ந்து முன்னெடுக்கிறார். இதுல வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து கம்யூனிஸ்டுகளை நோக்கியோ அல்லது வந்து சிறுபான்மையினர் அமைப்புகளை நோக்கியோ இல்லாம இதை மொத்தமா congress இன் மீது சுமத்தி அவர் பேசுறதுக்கான காரணம்.
அதான் இப்போ நீங்க வந்து இப்போ நம்முடைய நாடாளுமன்றத்துல பாஜகவை எதிர்ப்பதுல congress ஓட இணைந்து செயல்படுகிறோம். எங்க கம்யூனிஸ்ட் கட்சி பலமா இல்லையோ அங்க நம்ம இணைந்து செயல்படுகிறோம். அது அவசியமும் கருதுறோம், சரியா நிலைப்பாடும் கருதுறோம். ஒன்னும் சொல்ல போனா பாஜக RSS போன்ற பாசிச சக்தியில் எதிர்கொள்வதற்கு congress கட்சிக்கு ஒரு மிக முக்கிய பங்கு இருக்கு என்பதை நம்ம மறுப்பதில்லை. ஆனா அதே நேரத்துல congress கட்சி வந்து இந்தியாவோட ஒரு பெருந்துராளி கட்சி தான். இப்போ congress கட்சிக்குடைய கிரெடிபிலிட்டி ஒரு பெரிய பிரச்சனை தான். இன்னைக்கு நீங்க congress கட்சியிலே இவ்வளவு bjp வீக்கா இருக்குது, ஏன்டா ஏறி அடிக்க முடியலன்னா congress கட்சியால தான் முடியல. rahul gandhi பேசுற மாதிரி ஏன் மத்தவங்க பேசல? இல்ல congress கட்சி என்னதான் பண்ணிச்சு இவ்வளவு இவ்வளவு பலவீனமா இருக்கக்கூடிய ஒரு bjp எதிர்க்கூடிய அளவுக்கு ஏன் congress கட்சி மாறல நம்ம கேள்வி கேட்கிறோம். எவ்வளவு பெரிய விவசாய சங்க போராட்டம் நடந்ததுலாம் congress கட்சி நிலைப்பாடு என்ன? எத்தனை இடத்துல போயிட்டு அவங்க வந்து மூவ்மெண்ட் கட்டு கிடையாது. அவங்களும் எப்படின்னா ஏதாவது பிரச்சனை வரும், எலெக்ஷன் வரும், நம்ம ஒண்ணு சீட்ல மாதிரி உட்காந்துடலான்ற கூடிய ஒரு பெரும் முதலாளித்துவ கட்சி தான். அப்போ நீங்க வந்து மம்தா பானர்ஜி வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெஸ்ட் பெங்கால் RSS ஆக நடக்கிறத தடுக்கவே இல்லை. அதெல்லாம் RSS உடைய நிலைப்பாடுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய வேலையை தான் மம்தா பானர்ஜி பண்ணிருக்காங்க. தேர்தல்ல வன்முறை ஏவி அடிச்சு கொலை பண்ணுவார் உட்பட மம்தா வந்து முன்னாடி செயல்பட்டு இருக்காங்க. இப்ப இவர்கள் ரெண்டு பேரையும் வச்சு பேசுவதன் மூலயமா என்னன்னா ரெண்டு விஷயம் என்னன்னா, ஒண்ணு வந்து இந்த கருத்தியல அவர் வந்து ஒரு நளினமா மலினப்படுத்தக்கூடிய வேலையை மாத்துறாரு. அப்புறம் அவங்களுக்கு அந்த கிரெடிபிலிட்டி கிடைக்காது இல்லையா, congress க்கோ மம்தா பானர்ஜிக்கோ. எனவே அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. இப்ப என்ன கேள்வி கேட்கணும், இப்போ சொத்தை வந்து சரி, இப்போ பணக்கார சொத்தை எடுத்து கொடுக்கணும், செல்வ வரி போடணும், இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் வாரிசுரிமை போடணும்னு சொல்லிட்டு இந்தியாவுல எலெக்ஷன், அந்த தேர்தல் நம்ம கொடுக்குறோம் இல்லைங்களா, தேர்தல் மேனிபெஸ்டோ, தேர்தல் மேனிபெஸ்டோல சொன்ன ஒரே கட்சி சிபிஎம் தான். சிபிஎம் மேனிபெஸ்டோல தான் நாங்க என்ன சொல்றோம்னா, தேர்தல் அறிக்கையில நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் அல்லது நாங்க சொல்லக்கூடிய ஒரு கட்சி அதிகாரத்துக்கு வந்தால் நாங்கள் எதை வற்புறுத்துவோம் என்றால் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ், வெல்த் டாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம் சொன்னது சிபிஎம் கட்சி. அப்ப சிபிஎம் கட்சி தான் சொல்லுச்சு, congress கட்சி சொல்ல. சாம் பிட்ரோடா ஒரு இடத்துல சொன்னாரு, அப்புறம் பேக் அடிச்சிட்டாரு அவரு. அப்போ ஏன் சிபிஎம் கிட்ட வரலன்னா சிபிஎம் மேல ஒரு கிரெடிபிலிட்டி இருக்குது. அந்த கிரெடிபிலிட்டி வந்து அவருக்கு பிரச்சனை அவரு, அதனால அவர் சொல்ல. இப்போ நீங்க வந்து இது டாடா பிர்லா பத்தி எல்லாம் பேசுறாங்க. இப்ப நாமளே சொல்ற ஒரு கணக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய செல்வ வரி யார் யார் மேல பல செல்வ வரி போனா வெறும் 167 பேர், இந்தியாவில் இருக்கக்கூடிய 167 நபர்கள் மீது 2% வரி அவன் மேல போட்டா எவ்வளவு இந்திய அரசாங்கத்துக்கு பணம் கிடைக்குன்னா ஜிடிபில 0.5%.
ம் ம் ஏ அப்பா,
எவ்வளவு பேர்கிட்ட இருந்து? வெறும் 167 பேர். 167 பேர்கிட்ட நீ வந்து 2.2% வெல்த் டாக்ஸ் போடுறா, போட்டனா உனக்கு 0.5% ஜிடிபி கிடைக்கும். அப்படின்னா என்னன்னா மாநில அரசுகள், மத்திய அரசு இது சுகாதாரத்துக்கு செலவு பண்ணது பாத்தீங்களா, அதுல 50% உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
ம்
ஏன் போட மாட்ட பேசு. rahul gandhi ஏன் அப்ப நம்பர் வச்சு பேச மாட்டேன் congress கட்சி? ஏன்னா congress க்கு ஒரு முதலாளித்துவ குணம் கேரக்டர் இருக்குது, அது ஒரு இடம்.
ம்
இப்ப நம்ம சொல்ற 160 பேரை பெறான்றோம்.
அதாவது அந்த முதலாளிகள்ல யாரும் congress ஆதரிச்சிடக் கூடாதுன்றதுக்காக congress ஐயும் அந்த முதலாளிகளையும் பிரிப்பதற்கு இந்த வேலை. ஓகே.
ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ். இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் போடும்பொழுது நான் ஏன் இங்க சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, இந்த செல்வ வரியும் வாரிசு வறுமையும் இந்தியாவுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு ஆங்கில பத்திரிகையில சில பேர் தலையங்க எழுதினாங்க. தமிழ்நாட்டுல தினத்தந்தி பேப்பர் தலையங்க எழுதிச்சு, இதெல்லாம் நம்ம நாட்டுக்கு ஒத்து வராதுன்னு சொல்லிச்சு. நான் என்ன கேட்கிறேன், ஏன் ஒத்து வராதுன்னு நம்ம பேசுவோம். இப்ப நீங்க வந்து என்னன்னா, ஏன் 167 பேர் மேல நீ 167 பேரே தெரிஞ்சு போச்சு, ஆன மாதிரி 167 பேர், 167 பேர் மேல வந்து 2% செல்வ வரி போடுன்னு சொல்லிட்டு ஏன் பத்திரிகைகள் பேச மாட்டேங்குது?
அம்பானி, அதானி உள்ளிட்டவர்கள்.
இந்தியாவுடைய ஊடகங்கள் ஏன் பேச மாட்டேங்குது? யார் பக்கம் நின்று யார கேள்வி கேட்கணும்? ஏன்னா இந்த கார்பரேட் ஊடகங்கள் பேசல. இன்னொரு ஒரு கேள்வி கேட்கிறோம் நம்ம வந்து, வாரிசு உரிமை வரி, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் எப்படின்னா, நீங்க வந்து உங்க அப்பா வந்து ஒரு 100 கோடி ரூபாய் சொத்து வச்சிருப்பாரு. அந்த இல்ல வச்சிலன்னு தெரியும், ஒரு பேருக்கு சொல்றேன். 100 கோடி ரூபாய் சொத்து வச்சிருந்தாருன்னா இந்திரகுமாருக்கு அப்படியே வருது. நீங்க எந்த உழைப்பும் உழைக்கல, அப்படியே 100 கோடி ரூபாய்க்கு போயிடுறீங்க. இப்ப என் கேள்வி என்னன்னா, மெட்ராஸ்ல ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்து இங்க ஒரு கம்பெனி தொடங்குறாரு, டிவிஎஸ் கம்பெனியோ ஒரு அசோக் லேலண்ட். அந்த குடும்பம் பாத்தீங்கன்னா வரும்போது ரொம்ப ஏழ்மையா வராரு, கஷ்டப்பட்டு வராரு. ஆனா 100 வருஷத்துல பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் செல்வமா போயிடுச்சு.
அதே 100 வருஷத்துல ஒரு கிராமத்துல இருந்து ஒரு தொழிலாளி இங்க வந்து வேலை செய்யறாரு, குடும்பமா எவ்வளவு 12 மணி நேரம், 16 மணி நேரம், 18 மணி நேரம் உழைக்கிறாரு. 100 வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு வீடு கூட சொந்தமா இல்ல அவருக்கு.
ம்
அவரு தான் உழைச்சாரு, இந்த முதல்வர் தான் உழைச்சாரு. ஏன்பா இவர்கிட்ட சொத்து வரல, இவருக்கு ஏன்பா சொத்து போகுது அப்படின்னு பார்த்தோன்னா தலைமுறை தலைமுறையா பாத்தீங்கன்னா அவன் சொத்து அப்படியே அவனுக்கு தாண்டி போயிட்டே இருக்குது. அப்ப நம்ம இந்த கேள்வினா சொத்தை கொடு, ஆனால் அந்த சொத்து வந்து என்னன்னா அதுல டாக்ஸ் போடணும்ன்றோம்.
ம்
வாரிசு உரிமை வரி. உடனே நம்ம நினைச்சுக்க போறாங்க, டேய் எங்க அப்பா ஒரு கிரவுண்ட் வீடு வச்சுக்கிறாரு, அந்த சொத்தை அது கிடைக்கல. நம்ம சொல்றது என்னன்னா 100 கோடி சொத்துக்கு மேல, எவ்வளோ 100 கோடி சொத்துக்கு மேல வைத்திருக்கவர்களுக்கு அந்த குடும்பத்துக்கு சொத்து மாறிச்சுன்னா அதுல வரி போடுறான்றதுல என்ன தப்பு இருக்கு?
ம் 100 கோடி.
இது 100 கோடி சொத்து வச்சிருக்க உங்களுக்கு எனக்கு கண்ணிலே தெரியாது, நம்ம யாரும் பார்த்து
இல்ல இல்ல, 100 கோடி நம்ம எழுதுனாலே சைபர் கரெக்டா போட்டிருக்கோமான்னு 4 தடவை எண்ணுவோம்.
கண்டிப்பா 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 கரெக்ட் அது. அப்ப 100 கோடி சொத்து வச்சிருக்கோம் தானே எரியணும். ஆனா 100 கோடி சொத்து வச்சு எரிய விட மாட்டேன்றான், மத்தவங்க எரிய விட்டா அமைதியா பின்னாடி நிக்கிற வேலை இருக்குது. சோ இது இன்ஹெரிட்டன் டாக்ஸ். இந்த டாக்ஸ் யாரு கேக்குறான்னு சொன்னா ஜப்பான்ல 55% வரி வந்து அங்கிருந்து வாங்குறாங்க ஜப்பான் நாட்டுல. எல்லாரும் ஜப்பான் பாரு, அங்க பாரு, டெக்னாலஜி வேணா ஜப்பான் மாதிரி போனேன், ஜப்பான் மாதிரி வரி வசூலிங்க வாங்குறான்.
அமெரிக்கா வாங்குறான்.
இப்ப நீங்க இதெல்லாம் ஏன் பண்ண மாட்டேன்ற? இதுதான் இன்னைக்கு இந்தியாவில விவாதமாக வேண்டிய விஷயம். இந்த விவாதத்தை வந்து என்னன்னா நம்ம தூண்டி விடுறோம், நம்ம போடுறோம், எடுத்து போடுறோம். உதாரணத்துக்கு ஆக்ஸ்பாம் ரிப்போர்ட் நான் சொல்லுது, இந்தியாவில் இருக்கிற 1% மக்களிடம் 56% சொத்து இருக்குது. வெறும் சிங்கிள் பர்சன்டேஜ், 1%. அப்ப உங்ககிட்ட அந்த 56% சொத்து இருக்கு, எட்ரா சொத்துன்றோம். அவன் உழைச்சி வாங்கல, அவன் வந்து என்ன சுரண்டி வாழ்ந்திருக்கான். அப்ப சுரண்டல நம்ம கேள்வி கேட்கிறோம். இதுதான் வந்து பங்கீடுக்கான ஒரு கேள்வி.
அவன் உழைச்சு வாங்கினானா சுரண்டுனானான்றதை ஏழைகள்கிட்ட கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க.
அது நமக்கு எல்லாரும் தெரிஞ்சிட போகுதுல அந்த விஷயங்கள்.
ஆமா.
சோ இந்த விவாதம் வந்து இந்த நாட்டுல வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்குதான் அவர் என்ன பண்றாருன்னா அர்பன் நக்சல், மாவோயிசம் எல்லாம் rahul gandhi, மம்தா பானர்ஜி இந்த வட்டத்துக்குள்ளரே வச்சு அடிச்சாலும் உதைச்சாலும் நம்மக்குள்ளரே வச்சுக்கணும்பா, வரமாட்டப்பா, cpim ஓட மேனிபெஸ்டோல வரக்கூடாதுப்பா, இந்த இடத்துக்கு வந்து நமக்கு பிரச்சனைப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரவுண்டுக்குள்ள விளையாடுது.
கம்யூனிஸ்ட் மேனிபெஸ்டோக்கு வரமாட்டார். ஓகே.
அப்போ இங்கதான் நம்ம என்ன பண்ண வேண்டிய அவசியம் இருக்குன்னா, அரசியல் தேர்தல் அரசியலுக்குரிய கட்சிகளும் சரி, சமூக மாற்றத்துக்காக செயல்படும் கட்சிகளும் ஒண்ணு நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்குது. இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பு என்பது இந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை வந்து என்னன்னா அது தேவைக்கு நல்லா சுரண்டி கொழுத்து வளர்ந்து கொண்டே இருக்கின்றது.
ம்
அப்போ நம்மோட தேவை என்னன்னா அந்த நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பை தோலுறுத்தி காண்பிப்பதும், இந்த கேடுகட்ட முதலாளித்துவ சமூக அமைப்பு எதிராக மக்களை இளைஞர்கள் அரசியலம் படுத்தி அவர்கள் இந்த முதலாளித்துவ சமூக அமைப்பை மாற்றுவதற்கான போராட்டத்தை நோக்கி வரும். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் நானு, இவரெல்லாம் பேசுறாரு, congress கட்சியோட தீர்மானம், அதாவது பகத்சிங் அவர்கள் 1931 பகத்சிங்கை வந்து தூக்குல போடுறாங்க.
ம் ஆமா.
அன்றைக்கு வந்து அவர் தூக்குல போடும் போது காந்தியும் congress வந்து சைலண்ட் பொசிஷன் எடுத்தாங்க.
அந்த பகத்சிங் தூக்குல போட்டோம்னா நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுக்கு வந்து என்னன்னா கோபம் கொந்தளிப்பு வருது.
போடக்கூடாதுன்னு
தூக்குல போட்ட பிறகு அந்த போட்ட பிறகு போட்டு ஒரே கொந்தளிப்பு வருது. அந்த கொந்தளிப்பு ஒட்டி என்னன்னா congress கட்சியோடைய கராச்சி congress வந்து மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுலதான் காந்தி தலைமையில இருந்த congress என்ன தீர்மானம் முன்மொழிறாங்கன்னா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம். நம்ம இப்ப சொல்றோம் இல்லையா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம், மதச்சார்பற்ற நாடு, எந்த ஒரு மதத்தையும் முன்னிறுத்தாது என்று பகத்சிங்ல தூக்குல போட்டு வெள்ளைக்காரன் சாகடிக்கிறான். அந்த சாகடிக்கும் போது எதிர்த்து காந்தியும் காந்தியின் congress உம் சரியான எதிர்வினையாற்றல ஒரு விமர்சனமும் கடும் கொம்பளிக்கும் போது அதற்கு பிறகு கூடிய கராச்சி congress தான் தீர்மானம் உருவாகுது. அப்போ இந்தியா எந்த ஒரு மதத்தையும் பின்பற்றாது என்பதோ அல்லது வந்து சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதோ நீங்க வந்து விடுதலைக்கு பிறகு உருவாகல, விடுதலை போராட்டத்தோடு உருவான கோரிக்கை. அந்த அதோட வேல்யூஸ் தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் வந்து சட்டமாக்குனார் அந்த விஷயங்களை. அப்ப நம்ம என்னன்னா பகத்சிங் காலகட்டத்துல எப்படி இந்தியாவுல வந்து இந்த ஜனநாயகத்திற்காக இளைஞர்களும் மாணவர்கள் இருந்தாரோ அந்த இடத்துக்கு நம்ம போனோம். நீ வந்து எங்க நம்ம போகணும்னா ரூட் வந்து பகத்சிங் கிட்ட இருந்து எடுக்க வேண்டிய இடம் இருக்கு. அந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்துட்டோம். இதற்கு உரிய முறையில் நாம எதிர்விளையாடுறதா சமகாலத்துல இருக்கக்கூடியவர்கள் அந்த பணியை செய்யலன்னா நாம வரலாற்றுல துரோகம் செய்ததா மாறும்.
சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்றத ரசிக்கிறோம். வளங்கள் அனைவருக்கும் சமம் அப்படின்னு நம்ம சொல்லும் போது அந்த இடத்துல மட்டும் ஐயோ அது எப்படி அப்படின்னு ஒரு குரல் இப்போதும் உள்ள நுழைந்து கொண்டே இருக்கிறது. இந்த சனாதன குரலுக்கு எதிரான பேச்சு அல்லது போராட்டம் என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி.